2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். நான் பலவீனமாய் இருக்கும் போதே பலமுள்ளவனாய் இருக்கிறேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, பலவீனங்களில் பிரியப்படுதல் என்பதின் பொருள் நாம் தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு நாம் எந்த ஒரு தகுதியும் அற்றவர்கள் என்ற உணர்வுள்ளவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அதாவது தேவனுக்கு முன்பாக நம்மை தாழ்த்தி நம்முடைய தகுதியின்மையை உணர வேண்டும். இப்படிப்பட்ட குணம் நம்மிடம் எவ்வளவு அதிகமாக இருக்கின்றதோ அவ்வளவு அதிகமாக கர்த்தர் தம்முடைய ஆசீர்வாதங்களுக்கு நம்மை தகுதிப்படுத்துவார். ரூத் போவாசிடம், "நான் உம்முடைய வேலைக்காரிகளில் ஒருத்திக்கும் கூட சமமானவள் அல்ல என்று தன்னை தாழ்த்தினாள். அதன் பின்னர் போவாசினுடைய மனைவியாக மாறினாள். ஆம் தேவ பிள்ளைகளே, தேவனிடத்திலிருந்து மிகச் சிறிய நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்கும் கூட நாம் தகுதியற்றவர்கள் என்று நம் தகுதியின்மையை நாம் எப்பொழுதும் உணர்கின்றவர்களாய் இருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, நம்மிடம் ஏதேனும் நன்மை இருக்குமென்றால் அதற்கான காரணம் தேவன் நம்மோடு இருப்பதுதான் என்ற உணர்வுடையவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட சிந்தையோடு நாம் இருப்போமானால் தேவனுக்கு பிரியமானவர்களாய் இருப்போம். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.